வணக்கம். இன்றைய பதிவில் சூரிய நமஸ்காரத்தை பயிற்சி முறைன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருப்போம். அதை எங்கள் கூடவே நீங்களும் சேர்ந்து செய்யலாம். அதாவது நிறைய பேர் செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க. அதை பார்த்துக்கிட்டே நான் கவுண்ட்டு கொடுக்குறேன், அந்த கவுண்ட்டு கூடவே இவங்க செய்வாங்க. நீங்கள் எங்கள் கூடவே சேர்ந்து செய்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவில் இப்போ நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க. நான் இப்போ பேசின நேரங்களில் உங்களை தயார்படுத்திக்கலாம். முதலாவதாக பார்க்குறவங்க முதல்ல என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு முறை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாட்கள் நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த பேசக்கூடிய நேரங்களில் உங்களுடைய மேட்டெல்லாம் போட்டு உங்களை தயார்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி ஆரம்பிக்கிறதுங்கிறத பொறுமையாக நான் கவுண்ட் கொடுக்குறேன். அந்த கவுண்ட் கூடவே சேர்ந்து நீங்களும் செய்யலாம். பன்னிரெண்டு முறை தொடர்ச்சியாக செய்வோம். சரிங்களா? உங்களுடைய மேட்டுடைய ஒரு கார்னருக்கு வந்துடுங்க. ரைட். எப்போதுமே ஆரம்பிக்கும் பொழுது வலது பக்க கார்னரில் வந்து நின்றுடணும். உங்களுடைய மேட்டில் ரைட் சைட் கார்னரில் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு நிற்கணும். சரியா? ரைட். இப்போ பயிற்சி ஆரம்பிக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு லெஃப்ட் லெக்கில் ஆரம்பிப்போம், அதுக்காக தான். ரெடி? ஒன்று, deep breath in, hands up, breathe out, forward bend. Now left leg go back, then Sasankasanam, right leg go back, காலில் போய் உக்காந்துடணும். அப் கேட் போஸ், மர்ஜரி ஆசனம். நல்லா வளையணும். புவனா மேடம் நல்லா வளைஞ்சு பார்க்கணும். நவ் அதோமுக ஸ்வானாசனம், அப், இடுப்பை மேலே தூக்கணும். Now left leg come front, breathe in. Then right leg come front, forward bend. Up, breathe in. Now breathe out, leg close. Breathe out பண்ணும்போது தான் லெக் க்ளோஸ் பண்ணணும். சரிங்களா? Now right side வந்துட்டோமா? இப்போ லெஃப்ட் சைடு மாறிக்கோங்க. Ready? One, deep breathe in, hands up, breathe in. Now breathe out, forward bend. Now breathe in, right leg go back. Breathe out, Sasankasanam. Up, breathe in. Down, breathe out. இடுப்பை மேலே தூக்கணும். Now one leg come front, breathe in. Next leg come front, breathe out. Up, breathe in. Then leg close, breathe out. Now right side move. இப்போ எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், தொடர்ச்சியாக செய்யலாம். ரெடி? ஒன்று, நல்லா மூச்சு இழுங்க, கையை மேலே தூக்கிடுங்க. ரெண்டு, மூச்சை விட்டுட்டே கையை கீழே இறக்குங்க. மூணு, now left leg go back. நாலு, ரைட் லெக் கோ பேக், சசாங்காசனம். அஞ்சு, கேட் போஸ், மர்ஜரி ஆசனம். ஆறு, அதோமுக சுவானாசனம். ஏழு, அஸ்வ சஞ்சலன ஆசனம். லெஃப்ட் லெக் தான் ஃப்ரண்ட்டில் இருக்கணும். எட்டு, ரைட் லெக் கம் ஃப்ரண்ட். ஒன்பது, அப். பத்து, ரிலாக்ஸ்.
Ready, side change. Ready, deep breath in, hands up. Breathe out, forward bend. Then breathe in, go back. Breathe out, go back. Then breathe in, up. Cat pose நல்லா பண்ணுங்க Bhuvana madam. Up, breathe out. Then come front, breathe in. Come front, breathe out. Up, breathe in. Samasthitihi. Now side change. இப்போ ரைட் சைடில் நிற்கிறோம். Ready, deep breath in, hands up, left leg open. Breathe out, forward bend. Now left leg go back. Then right leg go back, Sasankasanam. Then up, breathe in. Up, breathe out. Left leg come front, breathe in. Then right leg come front, breathe out. Up, breathe in. Relax. Now side change. Ready? Leg open, breathe in, right leg. Now breathe out, forward bend. Now right leg go back. Then left leg go back. Then up, cat pose. Up, Adho Mukha Svanasanam. Then come front, Aswa Sanchalanasana, breathe in. Come front, breathe out, Padahastasana. Then up, breathe in, Hasta Uttanasanam, Samasthitihi, Pranamasanam. Now right side change. Now start deep breathing, hands up, left leg open. Breathe out, forward bend. Now left leg go back. Then right leg go back. Then up, cat pose. Up, Adho Mukha Svanasanam. Then left leg come front. Then right leg come front. Up, breathe in. Relax. Now left side come. Ready, deep breath in, hands up. Breathe out, forward bend. Now right leg go back. Left leg go back. Up, breathe in, cat pose. Up, breathe out, Adho Mukha Svanasanam. Then come front. And next leg come front. Up, breathe in. Samasthitihi. Now right side move. Ready? One, breathe in. Left leg open, breathe in. Down, breathe out. Now left leg go back, breathe in. Then right leg go back, breathe out. Then up, breathe in. Up, breathe out. Then left leg come front, breathe in. And right leg come front, breathe out. Up, breathe in. Relax, breathe out. Move. Right சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு மூவ் ஆகுது. Ready? Start deep breath in, hands up. Breathe out, forward bend. Now right leg go back.
Left leg go back. Up, breathe in, cat pose. Down, breathe out, Adho Mukha Svanasana. Then right leg come front, breathe in. And left leg come front, breathe out. Up, breathe in. Relax. Last two counts. Now right side move. Left leg open, breathe in. Then forward bend, breathe out. Then left leg go back, breathe in. Then right leg go back, breathe out, Sasankasanam. Up, breathe in, cat pose. Up, breathe in, downward dog pose. Then one leg come front. The next leg come front. Up, breathe in. Relax. Last one. Ready? Right side ல இருந்து left side move ஆயிடுங்க. Ready? Deep breath in, hands up, leg open, right leg. Breathe out, forward bend. Right leg go back. Left leg go back. Then up, breathe in, cat pose. Then go back up. Then come front, breathe in. Next leg come front, breathe out. Up, breathe in. Relax. இப்போ நீங்கள் இந்த பயிற்சிகளை தெளிவாக பார்த்துருப்பீங்க. இந்த பயிற்சியை பொறுமையாக நிதானமாக தான் செஞ்சோம். ரொம்ப வேகம் கிடையாது, இது ஒரு மிதமான வேகம் தான். இதை விட ரொம்ப பொறுமையாக செஞ்சால் உபயோகமாக இருக்குமானா இருக்காது. ஆரம்ப நிலையில் இந்த வேகத்திலேயே நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். அதாவது இந்த பதிவு கூட, இந்த வீடியோ கூட சேர்ந்தே நீங்களும் பயிற்சி பண்ணுறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த சைடெல்லாம் கரெக்டாக சேஞ்ச் பண்ணணும். நான் எல்லாம் சொல்லியிருப்பேன், left leg open, right leg open, left leg go back, right leg go பேக்னு ஒவ்வொரு டைம் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து தெளிவான முறையில் கூட சேர்ந்து செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்யும் போது என்ன செய்யலாம், இந்த வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கூடவே சேர்ந்து பயிற்சி பண்ணலாம். சப்போஸ் டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதையே ரிப்பீட்டாக பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் செஞ்சு நாங்கள் உங்களுக்கு ஒரு பதிவு கொடுக்குறோம். அதையும் பார்த்து தெளிவான முறையில் செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.